அப்போதர ஒரு சகோதரியான் சிறுதினகிங் அவசர மேடையில் அமர்ந்திருக்கும் எமது கடற்கொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழல் உள்ளிட்ட அனைத்து வேட்பாளர்கள் முதன்மை வேட்பாளர்கள்

ම න්සල ල ්‍රමාණක් තිට ඇල්ල තිීමනවා අපට වන්දින්න ඒ පිළබඳ ෙහින් විිස්ෂුතිවන්ත වෙන. විසේයටම இந்தොட்டு மலைிலும் එ பேச்சை සවිமடுப்பதற்கு வரைகை தந்த தொடர்பாக முதற்கண்ணங்களுக்குනன்றේ தெரிවිතු කොල් හිින්ටෝ. මම මේ කිලිනුච්චි පදේශී අවස්ථා කීපයකට රැසීම් කීපයකට සහභාගවෙලා තිබෙනවා. සමූපකරසාලාේ. ඉදක முன்பு ප තැබේ ගල කෙලනුචි ම ටතිේ. அந்த கூටරූ மண்டபத்திலே பல கூட்டங்களில் කලந்து கொண்டிருக்கிறேன். හැයි අද එදා ඉතා කුඩා ප්‍රමාණයක් තමයි අපට සවන්ධෙන් නැවිල තිබුණි. අද දහස් ගන්නක් මේ කිිලනොච්චි අම්මල තාත්තල සොහෝදර සහෝදරියන් අපට සවන්ධෙන් නැවිල්ල තිබෙනවා ඒ පිළිබඳ බෙහින් මස්සරවන්ත වෙනවා. : අන් அந்த කටර மண்டபத்திலே மிகவும் சிறியாලபிலேதான். மக்கள் கலந்து கொண்டார்கள் ஆனாலும் இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கிளிநொச்சியிலிருந்து எமது இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தொடர்பாக உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் பௌகிய மா பௌகிய செப்டம்பர் மாத விஷயக் வினிதா அப்பேராட்டை விஷால தேசபால் ந ஹெரோமக் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி எமது நாட்டிலே பெரியதொரு அரசியல் மாற்றம் ஒன்று இடம்பெற்றது பெரணி பவுலொலி பாலனே கருப்புராட்டம் රනි පරම්පරාවලින් පාලනය කරපු රට මෙරටේ පොදුජනයාගේ දේශපාලන ව්‍යාපාරයක් කතට බලය මාරු කරට සමත්තුනා. පලයසි குடும்பங்கள் ஆட்சி செய்த இந்த நாடு. பலය பிரபூக்கල් ஆட்ච செய்த நாடு. මුදත් අඩබ්‍යග සාධාරන්න කடிිමක්කට கைල අகாරரம் கிடைத்த தேர்දලාහදාමඉන්ද. විශේෂම පහුගගේ මහමැති වරන්නේ ද. විසේෂமாக කන් පාරමට තේදதලலே.

දශාල ්‍රියාකාරකම් විශාල ප්‍රමණ දින පතා සිදුකර දපුුණු පළත්.ெருமவமான அ அசியல் நடவடிக்கேகள் நாங்கள் சேற்பது. ென்ப . අපි මෙම ප්‍රදේශවල උතුර ඒතම් විශාල දේශපාල ක්‍රිය කාරකම්මල නිර්තුණන්නේ. கடந்த கடங்களலி நாங்கள் வடமாகணத்திலே அவ்வளவா அரசியல் நடவடிக்கேகள் நாங்கள் ஈடு படவில்லை. ඒ ඔබ ඔබ අ කරින් විශ්වාසය තබල. මේ යාපන දිස්ත්‍රික ඇතුළු උතුරු පලාත. විශාල ජයග්‍රහණයක් අපට ගැදන්න සමතු. என்றாலும் நம்பிக்கை வைத்து இந்த வடமாகாணத்தின் மக்கள் பெருமொரு பெருமளவான வெற்றியை எமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள் அந்த நேரத்திலே எம் மக்தேதி அப்பிராட்டை அவசங்கர்லா எக்கத்துக்கர் தேசபாலனிட்டு எமது நாட்டிலே பிரிந்த அரசியலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்த அந்த நேரத்திலே ஒன்றாக இணையும் அரசியலை நாங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது நெகரிய ஜனதா வகை விசுவாசின சீரு ஜன விசுவாசத்து ஆண்டு வாடமையாக ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது இலங்கையில் நாலா வாழும் வடமாகாணம் கிழக்கு மலையாககம் தெற்கு மேற்கு போோன்ற அணைத்துப் பகுதிகளில் மக்களுடைய ஆதரவை வேோ ஒரு அரசாங்கம் முத தඩ යාග அமைந்திருக்கின்ற. අපට විශාල ශවාසයක් තිබෙනවා. මේ මැයි හයවෙනිද. මීට පෙර අපකරේත් විශ්වාසෙන් නොකරපු කණඩයම් පවා. මේ මැයි හයවෙද අප කරේ විශ්වාස තබලා මෙම පලාත්තුල විශාල ජයග්‍රාණයක් ගෙනත් ගෙන පබව. මේ මාද මාරයම්ති දි நாங்கள் நம்பர் கின்றோம். இதற்கு முதல்ல எம்மை நம்பாத மக்கள் கூட இந்த ஆறாம் திகதி பிரதேச சபை தேர்தலின் போது எமக்கு பெரிய அளவிலான வாக்குகளை பெற்று கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்ன சொல்கிறீர்கள் லுகு ஜெய கிரஹா நை பெரியதொரு வெற்றி எமக்கு கிடைக்கும் கட்டாயமாக ஆயா கவதாவத் உடனே மீண்டும் எந்த ஒரு நேரத்திலும் நாங்கள் பிரிய வேண்டிய தேவையில்லை கவதாவத்காக கண்டோனே நாங்கள் ஒருபோதும் சண்டை பிடிக்க தேவையில்லை அப்ப கவதாவத் யுத்தம் கரண்ணு உண்ணே ஒருபோதும் நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டியதில்லை அப்ப ஏக ரட்டத்துல ஒரே நாட்டினுல் சகோதரத்துவம் சகோதரத்துவமாக ஏக அம்மா தாத்தக்கு தருவ வகை ஒரே தாயின் பிள்ளைகளை போன்ற இந்த குடனகண்ண இந்த நாட்டை கட்டி எழுப்ப இந்த நாட்டை எதிரி இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக அப்ப ஏகத்துவமோ நாங்கள் அனைவரும் ஒன்று சேருவோம் ஏ மூணானே இது

அ අරසசிලල්බඳ පළගල්. තව දුරට අපරට කවදාවත් ஒரு පபோதுදු මෙමති නාටිල යල ගැටුම් මැතිවුණ දශපානයක් මண்டு මුහල් ල ஏற்படு රසියලයි එකනකයනකට ගන්න දේශපාලන ඔබொරත්ත රන් පට මැසියල අප පර පපාව ුදධ කරතර දරුවන් පරම්පාව යුද් කර ඉට නොදන ට. අපි හදනවා නාම් යුදතම් සදාල එමද ම් සමුදා යමුත්තම් செய்யாද ஒரு நாட்டை நாங்கள் கட்டියල පුවம். මේරට ඉපදිනවා මේට ආර්ථිකට අවුල්ෙනවා.

கலாச்சார ரீதியிலே ஒரு போதும் பிரிவினைக்குட்படவோ வேற்றுமையை காட்டவோம் அனைவருடைய நியாயமான உரிமைகளை சமனான உரிமைகள் ஏற்றுக்கொள்ளும் அரசாங்கம் இதுக்கு நாங்கள் கட்டாயமாக பிரச்சனைகளை

முதலாபதாக பாதுகாப்பு காரணங்களால் ජனதாவගේ இடம் மக்களுடைய காணிகள் හமதா කந்த உறுුව த பவணෙන තිබனோம். ராணුව முகம்ங்களக்க எெடுத்திருக்கிறார்கள். அப்பியே அமுதா நிததாரின்னுக்கு நங்கள்லந்த ராணுவத் தலைவர்களுடன் உதாப்பத்திலத்தைக்கு பிரராணුව தலைவர்களுடன் அசா கச்சாக்கலத்தினோ. நங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம். நிதாස් ක හம்ப பிம் மங்கள அක්ம. விடுதலை செய்யக்கூடிய அனைத்து நிலங்களையும் மீண்டும் மக்களுக்காக எடுப்போம் சில காணிகள் பாரம்பரிய வகாக்கரிப்பு இடம் பரம்பரையாக விவசாயம் செய்த காணிகள் கூகுள் கூகுள் அந்த மேப்பை பார்த்து

ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை நாங்கள் திறந்து விட்டோம் அர்லேகா மந்திரி சரா கொலம்பு பாரா தீண்ணி அலரி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை திறந்து விட்டோம் முகத்து கிளிநொச்சி பாரால் வாகன் தீண்ணி எதற்காக நாங்கள் கிளிநொச்சி பாதைகளை மூடி மூடி பாரக்ம ஜனதாவோட கமங்கரன புல நாக்காரி யாலியாப்பி விவரத்த கரணும் இந்த அனைத்து பாதைகளையும் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் திறந்து விடுவோம் தனடபத்தப்பு பத்தப்ப யாப்பனை உத்துரே பார்வல் விசாலப்பிரமான யாலி விவரத்த கரலாத்தி பின்னோம் ஏற்கனவே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பாதைகளை திறந்து விட்டு இருக்கின்றோம் அப்படி சாமானிய இந்த நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அதை போன்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம் யுத்தம் காரணமாக நிவாச தாக வக்க மதி. வேடுகளை கட்டிக்கொள்வதற்காக. நிதி ශாල ස තුඉන්න බව. மிக பெருமல மக்க்க இந்த பட. ට. அந்த அனைத்து மக்களுக்கும். நிவாස இதுதிක ගனிීම සதா. வேடுகளை கட்டிக்கொள்வதற்காக. அ ஆண்டு සහන තු කண. . அரசாங்கம் உதவி செய்யையும் மதற்காக நட வ கேட்ம். ே ம திஸ்திக் සබධ කන மி லா.. அண்மையியே இந்த மாபட்டு ஒறுங்களைப்பு குழுுக்கு வந்த நேறத்திலே. வலா அந்த සල්லிීල තිබன. வேடுகளை.

ඇ ම කන්න හැව පලත් නග සිටුව වන. ම පදදි ල කට ියල ුව. වගේ අපි විශ්වාස කරන. හ ග නම් හිෙද රෝ රට ජනතාවට උඩ ති පාරක්මයි අධ්‍යාපන. එම මක්කලෙක තද බාල්වෙයි කො ය වද මලද ම දේශ ජනතාව . ත ීම පහ ක්කල තම දරුවන්ට ගරන්න ේස දරන. ල් ි ද න්න.

දිවස ීපේකම් පාසල් ල දුන් නොමි ලබ දෙන්න. සිීන අරசாංගල් அவர் கூறியின்றார்கள். எதிர்வரும் வடங்கள இல்ல அவர்கள் இவසமாக சீரடைයිகள் වලங்குවාார்கள். ඒ වගේ අපි අදේ පොන්ඩ නාග පහුගේ ජනවාරි මාසි. கடඩද ජනවරි මාදத்தில் ලමු ලක්ෂ දාස්සයකට පල්ைகள் පදිனாரிலචம் பேේருக்கு රුපියල් හයදහදාන දුන්නා පාසල් පොත් සාමත රූපකරණ මලදීගරන්න. ආரம் රூபாப்படி நாங்கள் வளங்கினோம்.

എട്ടായിരത്തി ഐനൂറ് കിടത്ത അസ്വസമ പത്തായിരം രൂപ വരെ അധികം പതിനയ്യായിരം കിട്ടുമേഴായിരത്തി ഐനൂറ് വരെ അസുഖം

சம்பளத்தை வியத்தினும் விஸ்ராம் வெட்டுப் பெடிக்கரா ஓய் பூதிய சம்பலத்தை வியத்தினும் அஸ்வாசும் தீமனா வெடிக்கரா அஸ்வாசும் கொடுப்பனவை வியத்தினும் சவுக்கிட லங்காயித்தியாசே வெடிம முதல வின்கரணும் சுகாதாரத்திற்கு வரலாட்டிலே உதுக்க கூடிய அதிகூடிய நிதை யோதிக்குரோம் ஜனதாவு பலாகன் நாண்டுவாக மக்களை பராமரிக்கும் ஒரு அரசாங்கம் இஸ்ரத்திப்பே முனவகை ஆண்டுது கடந்த காலங்களில் இருந்தது எப்படியான அரசாங்கம் மந்திரி வேணுமா රපන ර ති වෙනවා ම ර ර ජනදී පති වෙන ජනද ොක් ද න්න. . ම . ஜனாதிபதிக்கு கிடைக்கும் பெரும்பாலான அந்த சலுகைகளை ஒதுக்கு ஒதுக்குகிறோம் நிலப்பென புகுதியோ அத்தரினோ அமைச்சர்களுக்கு கிடைக்கும் சலுகைகளை நாங்கள் உதுவான் திருவருண்ட பென் புகவுதோ அத்தரினோ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் நிதியை நாங்கள் கொடுப்பு சலுகையை நாங்கள் ஒதுக்குகிறோம் தானே அந்த நிதியை சேர்த்து ஜனதா உடலை பாதினோம் பொதுமக்களுக்கு அதை நாங்கள் வழங்குகிறோம் அண்ணாண்டு அ .... රන්න . ර ... இலங்கையில் முதலாவது அரசாங்கம் ஊழல் மோசடி இல்லாத அரசாங்கமாக இருக்கிறது நாங்கள் இப்ப என்ன செய்ய வேண்டும் பிரதேச இந்த பிரதேச சபை தேர்தலிலே புனகர் பிரதேச சபை கரச்சி பிரதேச சபை புனகர் பிரதேச சபை பச்சி தலை பள்ளி பிரதேச சபை பச்சி பிரதேச சபை காட்ட தென்ன யாருக்கு வழங்குவோம் பரணாயிட்டத பழைய உறுப்பினர்களுக்கு யாருக்கு அதிகாரத்தை வழங்குவோம் இந்த தேசிய மக்கள் புதிய தலைமைத்துவத்துக்கு வழங்க வேண்டும் மா ஆண்டு மத்திய அரசாங்கம் களவெடுப்பதில்லை ராஜசபாத் பிரதேச சபையும் ஊழல் மோசடி இல்லாமல் மத்திய அரசாங்கம் செய்வதில் பிரதேச சபையும் செய்யாமல் இருக்க வேண்டும்

එනි අපි රාදා කරනවා ආකේ නංග ලෙ දරෝම ඔක් මකොති වෙලා නග අනයිවරමේ න්ඩනෑ අලු ප්‍රදෙශ බව කහම රු පදියේ ප්‍රදෙශවය අම ප හන්ඩුව වගේම. මත්ති අර සංගතේ පෝන්ඩ්‍රේ ගම ආණ්ුවත් වවැටරන.

சகோரத்துவமாக வாழும் ஒரு நாட்டை ஒன்று சேர்ந்து விடுத்து நீங்கள் கலந்து கொண்டு மீண்டும் ஒருமுறை நன்றி செலுத்தி நிறுத்திக் கொள்கின்றேன் என்று பிரார்த்தி கொண்டு முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் கௌரவ தோழர் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்ள வேண்டும் நிச்சயமாக இந்த கொட்டும் மலையிலும் நீங்கள் காத்திருக்கின்றீர்கள் குழந்தைகளோடு காத்திருக்கின்றீர்கள் அன்பான தோழர் அவரின் உரையினை கேட்பதற்காக அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருந்தோம் தேசிய மக்கள் சக்தி சார்பாக நிச்சயமாக ஒன்றை உறுதியாக குறிப்பிட்டிருந்தார் தேசிய மக்கள் சக்தியினால் உருவாக்கப்படுகின்ற பிரதேச சபை உள்ளூராட்சி மன்றத்தினால் கொள்ளைகள் மாத்திரமின்றி ஊழல்கள் செய்யாமல் இருப்பது மாத்திரமின்றி வீண்விரையமும் நிச்சயமாக இருக்காது என்று உறுதிமொழியினை குறிப்பிட்டிருந்தார் ஆம் ஆகவே நீங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு வாக்களித்து உங்களது வெற்றியினை உறுதி செய்ய வேண்டும் இது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி அல்ல உங்களின் வெற்றி உங்களது கிராமத்துக்கான வெற்றி என்பதனை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள் ஆகவே மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நன்றி